ஹாய் புபஸ், எம்ஜிஆரை மண்ணாக்கிய சில திரைப்படங்கள் உள்ளன. அது எது தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது தமிழ் சினிமாவில் வரலாற்று படங்களுக்கு எப்போதுமே முக்கியத்துவம் உண்டாம். ஆரம்ப காலத்திலிருந்து சமீப காலம் வரை பொன்னியின் செல்வன் வரை பல படங்களும் இந்த லிஸ்டில் இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் எம்ஜிஆர் தயாரித்து இயக்கி இரண்டு வேடங்களில் நடித்த நாடோடி மன்னன் திரைப்படம். பிராண்ட் லாஸ்ட் இயக்கிய If I வேர் என்ற அமெரிக்க வரலாற்று படத்தை பார்த்த எம்ஜிஆருக்கு அதுபோலவே படம் பண்ண ஆசை இருந்ததாம். இதை RM Veerappan, Vidya Lakshmanan, SKT சாமி ஆகியோரிடம் தெரிவித்தாராம். ரிச்சர்ட் தோர்பின் பிரின்சர் ஆஃப் சென் பட, மார்லன் பிராண்டோ நடித்த விசாலாபா படத்தையும் பார்க்க சொன்னாராம். இந்த மூணு கதைகளின் பாதிப்பில் தான் உருவானது நாடோடி மன்னன் திரைப்படமாகும். இந்த படத்தில் தான் இரண்டு வேடங்களில் எம்ஜிஆர் நடிக்க பானுமதி, எம்.என். ராஜம், சரோஜி தேவி, வீரப்பா, நம்பியார், சந்திரபாபு என பெரும் நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் நடித்துள்ளனர். சரோஜி தேவி நாயகனாகவும் அறிமுகமாக படம் தான் இந்த படமாகும். இது எம்ஜிஆர் பிக்சர் தயாரித்த இந்த படத்துக்கு தான் கண்ணதாசனும் ரவீந்திரனும் வசனம் எழுதியிருந்தனராம். இந்த படப்பிடிப்பில் தான் பானுமதிக்கும் எம்ஜிஆருக்கும் நடந்த மோதல் அப்போது பரபரப்பு நியூஸாகவும் கரப்பட்டதாம். ஒரு கட்டத்தில் படப்பிடிப்பில் ஒரே காட்சிக்கு பல டேக்குகளும் எடுக்கப்பட்ட போது எப்போதும் ஒரே டேக்கில் ஓகே வாங்கும் பானுமதிக்கு இது பிடிக்கவில்லையாம். இந்த கோபத்தில் தான் படத்திலிருந்து அவர் விலகுகிறாராம். சரி என்ற எம்ஜிஆர் அவர் இறந்து போவது போல காட்சியை மாற்றிவிட்டாராம். இந்த படத்தில் தான் சிறப்புகளில் ஒன்று முதல் பாதி கருப்பு வெள்ளையிலும் கன்னித்தீவு கதையை கோவாலரமாகவும் படமாக்கி இருப்பார்களாம். மேலும் சந்திரபாபுவின் காமெடி பாடல்கள், காதல் காட்சிகள், வீரப்பாப்பாவுக்கும் எம்ஜிஆருக்குமான ஆக்ரோஷமான வால் சண்டை என மொத்த படமுமே திரையரங்களே அலற விட்டதாம். பட்ட நிலையில்தான் இந்த படமானது மாபெரும் வெற்றியை தந்ததாம். நீங்கள் மாளிகையில் இருந்து மக்களை பார்க்கிறீர்கள், மக்களோடு இருந்து மாளிகையை கவனிக்கிறவன் நான். என்னை நம்பாமல் கெட்டவர்கள் உண்டு, நம்பி கெட்டவர்கள் இன்று வரை இல்லை என்றும் எம்ஜிஆர் பேசும் வசனங்கள் அனைத்தும் மத்தியில் பெரும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதா. MSS Balakrishnan இசையில் பாடுபட்டா தன்னாலே சம்மதாக நான் உங்களோடு வர சம்மதமா எந்தமிழ் வணக்கமே பாடல்களும், சுப்பையா நாயுடு இசையில் தூங்காதே தம்பி தூங்காதே, தடுக்காதே என்னை தடுக்காதே, சும்மா கிடந்த நிலத்தை கண்ணில் வந்து மின்னல் போல் உள்பட்ட பாடல்களும் அனைத்து வரவேற்பையும் பெற்றனதாம். இந்த படத்துக்கு தான் அப்போதைய பட்ஜெட்டே 12 லட்சம் ஆகும். இந்த படம் ஓடினால் நாம் மன்னன் இல்லையே நாடோடி என்று அறிவித்துவிட்டு படத்தை வெளியிட்டார் எம்ஜிஆர். படம் மெகா ஹிட், கூட்டம் கூட்டமாக பெரும் கொண்டாட்டமாகவும் தொடர்ந்திடலாம். இதனைத் தொடர்ந்து இந்த படம் மாபெரும் வெற்றியும் தந்துள்ளதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.